சொல்லுங்க, ஆண்டவரே என் வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை உண்டாகட்டும்ப்பா, என் வாழ்க்கையில நான் வாழ்றதுல ஒரு அர்த்தம் உண்டாகட்டும். சொல்லுங்க. அர்த்தமற்ற நிலையில யார் இருந்தாலும் சரி, நம்பிக்கையற்ற நிலையில யார் இருந்தாலும் சரி, ஏசப்பாவை நம்புறதுக்கே சந்தேகமா இருக்கு, என்னடா வாழ்க்கை அப்படின்னு யார் இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்றேன் ஆனால் இன்னும் நான் பெட்டரா வரணும்னு யார் இருந்தாலும் சரி, இல்லைன்னா நிறையவே நன்மையை பெற்றிருக்கிறேன், நிறையவே சந்தோஷம் அடைஞ்சிருக்கிறேன், எனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்குது, எனக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்குது, ஆனால் இன்னும் நான் வளர வேண்டியது இருக்கு. ஆமாம், இன்னும் இந்த உலகத்துக்கு நான் அவர் யாருன்னு காட்ட வேண்டியது இருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம், நான் யாருன்னு காட்டணும் இந்த உலகத்துக்கு. இப்போ அப்படி இல்லை, அவர் யாருன்னு காட்டுற இடத்துக்கு வாங்க. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். நீங்கள் எந்த நிலையில இருந்தாலும் எனக்கு அன்பானவர், நான் எழுதி தரேன். இன்னைக்கு நான் நல்லா பார்த்துட்டேன். இதனை கேட்கிறேன், நீங்கள் யாராக இருந்தாலும், நீங்கள் பண கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, மன கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையில் இருந்தாலும் சரி, வியாதியோடு இருந்தாலும் சரி, ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க தயவு செய்து. நீங்கள் தேவனை சரியாய் அறிய வேண்டிய விதத்தில் அறியவில்லை. அதனுடைய விளைவு தான் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. அப்போ ஒன்றே ஒன்று தான் செய்யணும், அவரை சரியாய் அறிவது எப்படி? சரியாய் அறியணும் அப்படின்னா நீங்கள் இது வரைக்கும் பழைய நம்பிக்கையெல்லாம் தூரத்துக்கு போட்டுறணும். ரொம்ப பாரம்பரியமாக ரொம்ப தப்பு தப்பாக சத்தியத்தை புரிஞ்சு வச்சுட்டு அதை 4 பேருக்கு பேசிகிட்டு இருப்போம் பார்த்தீங்களா, அதுதான் மிக மோசமான காரியம். அங்கே தான் பெரிய கஷ்டம் இருக்கும். புரியுதுங்களா? உண்மையிலே ஒருத்தருடைய வளர்ச்சி எப்படி தெரியும் அப்படின்னா, அவங்க ஆண்டவருக்காக வாழும்போது அவங்க வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது. சீரியஸ், யாராலையும் தடுக்க முடியாது. கர்த்தருக்காக வாழுகிறவங்களுடைய வளர்ச்சி யாராலையும் தடுக்க முடியாது. அவருடைய நாமத்தை உயர்த்துகிறவருடைய வளர்ச்சி யாராலையும் தடுக்க முடியாது. புரியுதுங்களா? ஆனால் இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம கேட்ட தவறான சத்தியத்தை நம்ம நம்புறதுல நம்ம வாழ்க்கையை பாதி தொலைச்சிட்டோம். ரெண்டாவது, அதை 4 பேர்கிட்ட சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் வாழ்க்கையை தொலைச்சிட்டோம். தயவு செய்து ஒவ்வொரு நாளும் கேளுங்க, அப்பா நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னா உங்களை குறித்த அறிவு என்கிட்ட சுத்தமாக இல்லை. எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ அவ்வளோ இருக்குன்னு அர்த்தம். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ அவ்வளோ அவரை குறித்த தவறான அறிவை பெற்றிருக்கிறீங்கன்னு அர்த்தம். அறியாமை வேற, ஆமாம், தவறான அறிவு இருக்கிறது தான் ரொம்ப மோசமானது. அதனால் என் ஜனங்கள் அறியாமையினால் சங்காரமாகிறார்கள் அப்படின்னு இருக்கு. அறியாமையில் தான், அவரை அறிகிற அறிவு இல்லாதனால தான். அதனால் இதனை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் பணத்துக்கு கஷ்டப்படுற அடுத்தவங்களை நியாயம் தீர்த்துறாதீங்க, இன்னும் உங்கள் வாழ்க்கை மோசமாக போயிடும்.
ஆமன். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ கர்த்தர் புதிய காரியத்தை செய்கிறார். அது இப்பொழுதே தொடங்கி இருக்கிறது. அதனால தான் காரணம், அதுதான் காரணம் அப்படின்னு பழச நினச்சிங்கன்னா இன்னும் வெக்ஸ் ஆயிடுவீங்க. ஏன் இந்த நிலைமை நிதானிச்சு பார்க்கறது அவசியம். ஏன் எனக்கு இப்படி நடந்தது? ஒரு தடவை போதும். ஓராயிரம் தடவை அதே சிந்திச்சிட்டு இருந்தால் அதுக்கே அடிக்ட் ஆயிடுவீங்க. உங்களே நியாயப்படுத்திட்டு இருப்பீங்க. இதுலேருந்து முன்னேறதுக்கு என்ன வழி அப்படின்னு பாருங்க. பாருங்க, சிலர்கிட்டலாம் பேசும்போது அவங்களுடைய பேச்சிலேயே நிறைய பாரம்பரியம், நிறைய துரு உபதேசம் தெரியும். ஆனால் ஓப்பனாக நம்ம சொல்ல முடியாது. அதனால தான் கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னோம்னா அவங்களுக்கு ஆண்டவர் மேலேயும் தப்பான நம்பிக்கை வந்துடும். பிறகு நம்மளை விட்டும் ஓடிடுவாய். நம்ம இப்படி சொல்லி சொல்லி தான் நிறைய பட்டுட்டோம். அதனால் அவங்களுக்காக புரியும், ஆண்டவர் உணர்த்துவார். சரிங்களா? அதனால் எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் தேவனை குறித்து தப்பு தப்பாக அறிஞ்சு வச்சிருக்கிற அந்த அறிவு தான் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் உங்களை வளர விடாமல் தடுத்துட்டு இருக்கு. அது பணமாக இருக்கலாம், அது சரி சுகமாக இருக்கலாம், அது குணமாக இருக்கலாம். நீங்கள் இதை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். இதை நம்பியே ஆக வேண்டும். இதை நம்பாமல் விட்டுட்டீங்கன்னா கஷ்டப்படுவீங்க. நீங்கள் தப்பு தப்பாக புரிஞ்சு வச்சுருப்பீங்க, அவரை பற்றி அறியாமையே இருப்பீங்க. இந்த ரெண்டு தான். அப்போ இதுக்கு எது தீர்வு அப்படின்னா, அவரை சரியாக நீங்கள் அறிந்து கொள்ளும் போது, அப்பாவோடு உங்களுக்கு உறவு வரும்போது, அப்பாவோடு ஒரு ஐக்கியம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பிரச்சனை எல்லாம் மாறும். பிரதர் அண்ட் சிஸ்டர் இருக்கிறீங்களா? ஓகே, அப்படியே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். எனக்கு அன்பானவர்கள், தேவன்தாமே எல்லா குறையிலிருந்து நம்மை ரட்சிப்பார், நம்மை விடுதலை ஆக்குவார். மனதார ஆசீர்வதிக்கிறேன். ஓகே.